பாலஸ்தீனம் அந்த நாட்டுக்கு ஆதரவாக ஓட்டெடுப்பு ஐநா நடந்தது. சில நாடுகள் ஏற்றுக்கொண்டிருக்கின்றன. ஆனால் இப்போ பாலஸ்தீனுடைய அதிபரே என்ன சொல்றாருன்னா, ஹமாஸ் உடனடியாக உங்களுடைய ஆயுதங்களை எல்லாம் ஒப்படைச்சிடுங்க, அப்பொழுதுதான் மற்ற நாடுகள்லாம் பாலஸ்தீனத்தை அங்கீகரிக்கும் அப்படிங்கிறது மாதிரி ஐநால பேசியிருக்காரு. இந்த செய்தி எப்படி பார்க்குறேன்?
அதாவது எந்த அளவுக்கு பைத்தியக்காரத்தனம்னா இதை பார்க்குறேன். பொதுவாக நம்ம ஆட்களே நிறைய பாலஸ்தீன ஆதரவு தமிழ்நாட்டில் போராட்டம் நடந்தது.
இப்போ போராட்டம் நடத்துனாங்களே
யாரெல்லாம் வளரி இருக்குங்கன்னு பார்த்துருப்பீங்க. ஜவஹர்லா, தமிமன் சார், வெற்றிமாறன், பிரகாஷ் ராஜ், அவர் தான் ரொம்ப தெளிவாக சொல்லிட்டார்.
பிரகாஷ்ராஜ், சத்யராஜ்.
இஸ்ரேல் போர் வந்து மோடியினுடைய காசா யுத்தம் வந்து மோடி நடத்துகிற யுத்தம்னு.
ம்
ஏற்கனவே ஒரு புண்ணியவாளன் சொன்னால் யுக்ரைன் யுத்தம் மோடி நடத்துகிற யுத்தம்னு. ஆனால் பிரகாஷ் ராஜுக்கு நான் ஒரே ஒரு நன்றி சொல்லுவேன். ஏன் நன்றி சொல்லுவேன்னா, உலகத்தில் எங்கெங்கெல்லாம் இந்த ஜிகாத்தி வெறியர்கள் இருக்கிறார்களோ அவர்கள் மீது தாக்குதல் நடத்துகிறது என்றால் அதற்கு பின் மோடி இருக்கிறார் என்று பிரகாஷ்ராஜ் நினைத்தால் அதுக்காக நான் அவருக்கு நன்றி சொல்கிறேன். ரெண்டாவது, இந்த நரேந்திர மோடியை உலகத்தில் யாரு மதிக்கிறா, உள்ளூர்லேயே யாரும் மதிக்கலைன்னு சொல்கிற ஆள் இன்னைக்கு இஸ்ரேல் வாரே அவரால் தான் நடக்குது, காசா வாரேன்னு பிரகாஷ்ராஜ் சொன்னால் நரேந்திர மோடியை உலகத் தலைவராக ஒப்புக்கொண்டார். அதுக்காக நான் பிரகாஷ்ராஜுக்கு நன்றி சொல்கிறேன். அதாவது நீங்கள் என்னெல்லாம் ஏமாத்தினாலும் அவர் உலகத் தலைவர் என்பதை ஏற்றுக்கொள்கிறீர்கள், அவர் இஸ்லாமிய பயங்கரவாதத்தை எதிர்ப்பவர் என்பதை ஒப்புக்கொள்கிறீர்கள். இதை விட மோடிக்கு என்ன கிரெடிட் வேணும்? நீங்க திட்டுறேன்னு நினைச்சிட்டு உண்மையை சொல்லுகிறீர்கள், அதுக்காக நான் உங்களுக்கு நன்றி சொல்லுகிறேன். ஆனால் இங்கே என்ன வேடிக்கைன்னா, ஹமாஸ் ஆயுதங்களை கீழே விட்டா உலக நாடுகள் அங்கீகரிக்கும்னு பாலஸ்தீனுடைய அதிபர் சொல்கிறார் என்றால், அதிபர் அப்படிங்கிறத நம்ம கேள்விக்குறியாக வச்சுப்போம். அங்கே ஒவ்வொரு வீடும் ஹமாஸாகத்தான் இருந்தது. இப்போது 370க்கு முன்னால் காஷ்மீர் எப்படி இருந்தது? வீட்டுக்கு ஒருத்தன் கள்ளத்துக்கு தான் எரிஞ்சிட்டு நாம் பார்த்துக்கிட்டோம், வேற வேலை இல்லை. இன்னைக்கு ஹமாஸ் என்பதும் ஹமாஸ் பண்ற வேலைகளும் அங்கே குடிசை தொழில் தான். அவங்க குழந்தைகளையும் பெண்களையும் முன்னால் வைத்து தான் யுத்தத்துக்கு வர்றாங்க. ஹமாஸ் இல்லை என்றால் பாலஸ்தீனன் இல்லை. அப்போ அவங்கள விட்டுட்டு என்ன பண்ண போறாங்க? அங்கீகாரம் பண்ணிட்டேன்னு எனக்கு தெரியலை. ஆகையினால இஸ்ரேல் சொன்ன ஒரு ஸ்டேட்மெண்ட்டை நான் ஏற்றுக்கொள்கிறேன். எனக்கு தொல்லை கொடுப்பதற்காக மட்டுமே ஒரு நாடு இருக்கும் என்றால் அந்த நாடு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இஸ்ரேல் கூட இவங்க சமாதானம் போயிட்டா நமக்கு ஒன்றும் பாலஸ்தீனை பற்றி பிரச்சனை இல்லை சார். எனக்கு என்ன பிரச்சனை இருக்கு? ஒரு நாடு, அந்த நாடை அங்கீகரித்துல ஒன்றை வந்து மற்றவங்கள்லாம் அங்கீகரிக்கணும்னு நீங்கள் எதிர்பார்க்கறல்ல. இப்போ இஸ்ரேல் அங்கீகரிக்கிறதுல என்ன பிரச்சனை? உண்மையில் சொல்ல வேண்டும் என்றால் பைபிளில் இருக்கிற நாடு எது?
இஸ்ரேல் தான். பைபிளில் பேலஸ்டீன் ஒன்று இருக்கா? இல்லவே இல்லை. இல்லை இஸ்லாமிய மத நூல்களில் பேலஸ்டீன் ஒன்று இருக்கா? இல்லவே இல்லை. அப்ப இல்லாத பாலஸ்தீனியனை அங்கீகரிக்க வேண்டும் என்று சொல்லும் போது அந்த பாலஸ்தீன் இஸ்ரேலை நான் அங்கீகரிக்க மாட்டேன் என்று சொன்னால் பாலஸ்தீனே இருக்கணும் தானே கேள்வி. இந்த கேள்விதான் நியாயமான கேள்வி. ஆகையினால இப்ப அவங்க சொல்றாங்க ஹமாஸ் கீழே போடணும்னு. ஹமாஸ்லாம் போடாதுங்க, நீங்க வந்து தற்கொலை ஆயுதத்தை கையில் எடுத்திருக்கிறீர்கள், ஆயுதத்தை எடுத்திருக்கிறீர்கள், ஆயுதத்தை அழிவீர்கள். இதுதான் உலகத்தினுடைய நீதி. பாலஸ்தீனியன் என்பது இல்லாத ஒரு நாடாகத்தான் கடைசி வரை இருக்க போகிறது என்பதுதான் உண்மையாக இருக்கும்.